ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. நீங்கள் பார்த்துருக்க ஷோ ThiraiKural cinemas. So ThiraiKural சினிமாஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சினிமா சார்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க அண்ட் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்ல போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோட ஆரம்பிப்போம். இப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஆல்வேஸ் ஒரே ஸ்டார் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆல்வேஸ் நம்மளோட சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே அவரோட படங்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் வந்து இருக்குது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அப்படியாப்பட்ட ரஜினி சாரோட கூலி படம் வந்துட்டு வருது. இவர் வந்து லோகேஷ் கனகராஜோட இணைகிறாருன்றப்போ அதோட ஹைப்பு வந்து பயங்கர ஹைப்பாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் வந்தப்போ ரஜினி சார் ஃபேன்ஸ்லாம் இப்போ பாடுறா திருப்பி சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்றத சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படின்றது தான். அந்த இந்த படத்தோட ஷூட்டிங் மொத்தமாக முடிஞ்சிருச்சு அப்படின்றப்போ இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வந்து இந்த கூலி படத்தை வந்து பார்க்க போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. அண்ட் ஜெயிலரில் ஒரு வைப்பு வந்து கிடச்சிச்சுப்பா. அதே வைப்பு அதுக்கப்புறம் கொஞ்சம் கிடைக்கும் கொஞ்சம் எதிர்பார்த்தோம், பட் லைட்டாக கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு, ஆனால் இந்த வாட்டி மிஸ் ஆகாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி வந்து லோகேஷ் கனகராஜ் அவரோட கெரியரும் வந்து எடுத்து பார்த்தோம்னா பயங்கரமான ஹிட் படங்கள் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு சில சர்க்கிள்கள் வந்தாலும் திருப்பி மீண்டு வந்துருவார். அதுவும் ரஜினி சார் அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்போ அதோட ஹைப் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குது. அதுவும் ஒரு சிக்கிடு சிக்கிடு சாங்லாம் வந்துட்டு வர்றப்போ நாங்களா இல்லை குழந்தைங்க வரையும் ஏறி ஆடும்பா. அது ஆறுலேருந்து அறுபது வரைக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த ஃபேன்ஸ் இன்னை வரையும் ரஜினி சாருக்கு இருக்காங்க. அந்த ஃபேன்ஸ் அப்படியே திருப்பியும் ரஜினி சாரை தேட்டரில் கொண்டாட போகிறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கான ஒரு செய்தி. ரெண்டாவதாக வந்துட்டு என்ன செய்தி வந்து சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஹிஸ்ட்ரி புக்கை வந்து தட்டி பார்த்தோம்னா, ஸோ வந்து பழைய காலத்தில் வந்து நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். நானும் ஃபஸ்ட்டு கேட்குறப்போ பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நீங்கள் கேட்குறப்போ உங்களுக்கும் வந்து பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னன்னா, ஆக்சுவலாக வந்து Barathiraja அவர்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து போயிருக்காரு. அந்த கல்யாணத்துக்கு கலைஞர் அவர்கள் தான் வந்து தலைமை எடுத்து வந்து நடத்தியிருக்காரு. யாரோட கல்யாணம்னா, ஒரு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஆக்டரான நெப்போலியன் அவரோட கல்யாணத்தை கலைஞர் அவர்கள் தான் தலைமை எடுத்து வந்து நடத்துறாப்புல. அங்கே ஒரு பயங்கரமான சுவாரஸ்யமான சம்பவம் வந்து Barathiraja மூலியமா வந்து நடந்தது அப்படின்றது தான். ஸோ என்ன பண்ணிருக்காருன்னா, Barathiraja அவர்கள் வந்துட்டு எல்லாரும் பேசிட்டு எல்லாரும் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லுவாங்க. அப்போ Barathiraja அவர்கள் வந்து மைக்கை பிடிச்சி நெப்போலியனுக்கும் சுஜாதா அவர்களுக்கும் திருமண வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டாரு. என்ன சுஜாதாவா, யாரா சுஜாதா, கல்யாணம் ஆகி இப்பதானே அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, யாரு சுஜாதா அப்படின்ட்டு எல்லாருமே பரபரப்பா வந்து பார்த்துருக்கப்ப கலைஞர் அவர்களும் பயங்கரமா வந்து சிரிச்சுட்டாராம். சரி ஓகே, எப்பவுமே அவர் வந்து தேர்ட் ப்ராசஸ்ல யோசிக்கக்கூடிய ஒரு பர்சனா, ஸோ அதனால அவர் என்ன பண்ணிருக்காரு, திருப்பி அந்த மைக்கை வாங்கி ஆஹ் திருமதி அப்படின்னு சொல்லிட்டு ஜெயசுதா அவர்களுக்கும் ஆஹ் மணமகன் நெப்போலியன் அவர்களுக்கும் திருமண வாழ்த்துக்கள் அப்படின்றதான் Barathiraja அவர்கள் வந்து லைட்டா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜ்லேயே வந்துட்டு சொல்லிட்டு சிரிச்சிருக்காரு. அதே Barathiraja நினைவு கூர்ந்து இன்னைய வரையும் எனக்கு அதை வந்து ஞாபகம் இருக்கு. நான் என்னதான் நிறைய பேரை டைரக்ட் பண்ணியிருந்தாலும் என்ன அன்னைக்கு டைரக்ட் பண்ணது கலைஞர் அவர்கள் தான் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாரு. ஸோ இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து இருந்துச்சு. இன்னைக்கும் நெப்போலியன் அவர்களை என்னைக்காவது ஏதோ ஒரு பேட்டியில பார்த்தா அண்ணா இப்படி ஒன்று நடந்துச்சா அப்படின்றத டெஃபினட்டா கேட்கணும் அப்படின்றதான். அண்ட் வந்து லேட்டஸ்டான அப்டேட்டுக்கு வந்து வந்துடும். என்னன்னா, நயன்தாரா அவர்கள். நயன்தாரா அப்படின்னாலே நிறைய கான்ட்ரவர்சிகள் போகுது, லேடி சூப்பர் ஸ்டார்ஸ் பட்டம் போகுது, ஏகப்பட்ட நெகட்டிவான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம செய்தியை மட்டும் சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். ஆக்சுவலாக என்னன்னா, நயன்தாரா அவர்கள் வந்து மூக்குத்தி அம்மன் டூ இந்த படத்தில் வந்துட்டு நடிக்கிறாங்க. மூக்குத்தி அம்மன் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி அவரோட இயக்கத்தில் வந்து நடித்தாங்க. படம் வந்து பயங்கரமான ஹிட் ஆனிச்சு, ஃபினான்ஷியலாகவும் பயங்கர ஹிட்டு. படம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா கமர்ஷியலான மூவியாக வந்து இருந்துச்சு. ஸோ இந்த படத்தை வந்து செகண்ட் பார்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் போகிறப்போ ஆர்ஜே பாலாஜி வந்து எடுக்கல. அதுக்கு பதிலாக வந்து சுந்தர் சி தான் அந்த படத்தை வந்து எடுக்க போறாரு. ஏற்கனவே பேய் படங்கள், சாமி படங்கள்லாம் சுந்தர் சி அவர் ஒரு சாமி வந்து ஆடுவாப்புல பயங்கரமாக இருக்கும். அதில் எக்ஸ்பெக்டேஷனாக ஒரே ஒரு சாங் இருக்கும். அந்த சாங் இருக்கான்றது எங்களோட கேள்வியாக இருக்குது, என்ன மாதிரி ரசிகனோட கேள்வியாக இருக்குது. சரி, ஓகே, விட்டுருக்கேன். இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த படத்தை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் அவங்க தான் வந்து டேரெக்டாக அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் வந்து ஓடிடி தளத்தில் தான் டேரெக்டாக வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. சரி, ஓகே, இந்த படத்தோட ஸ்டார்டிங் பட்ஜெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஐம்பத்தஞ்சு கோடியில தான் இந்த படத்தோட ஸ்டார்டிங் பட்ஜெட் வந்துட்டு டிசைன் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக எடுக்கலாம். அதாவது வந்து பாண்டியானா யார் தெரியுமா, பாண்டியாவா என்ன சொல்ற அப்படின்னா பேன் இண்டியா, பேன் இண்டியா லெவலுக்கு ஒரு படம் வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த படத்தோட பட்ஜெட்டை நூத்தி பன்னெண்டு கோடியா இந்த படத்தோட பட்ஜெட்டை வந்து மாத்துறாங்க. ஸோ அதனால இந்த படம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான படமா இருக்கு. சரி, ஓகே, அதுக்கு இதுல என்ன தகவல், படத்தோட பட்ஜெட் தானே அப்படின்னா, நயன்தாரா இதுவரையும் செய்யாத ஒரு விஷயத்த, இதுவரையும் படங்கள்ல பண்ணாத ஒரு விஷயத்த இதுல பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட சம்பளத்தை பாதி மட்டும் தான் வாங்குறாங்க. என்னடா நயன்தாரா பாதி சம்பளம் தான் வாங்குறாங்களா, நீ சொல்றதை நம்புற மாதிரி இல்லையே அப்படின்றப்ப நானும் செய்தி படிக்கிறப்ப நம்புற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்கள் அடிஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. என்னங்கன்னா, படம் வந்து சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஷேர் வந்து நான் வாங்கிக்குவேன் சம்பளத்துக்கு பதிலாக அப்படின்னு. அடடா, இது வந்து புது டெக்னிக்கா இருக்கே அப்படின்றதுதான். பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் சரி, நயன்தாரா ஃபுல் சம்பளம் வாங்குறாங்களா இல்லையான்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனால் மூக்குத்தி அம்மன் டூ வந்து சுந்தர்சி இயக்குறாரு, அதுவே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த தகவல் பயங்கரமா உங்களுக்கு வந்து சுவாரஸ்யமா இருந்திருக்கும். சரி, ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம evergreen favourite, always favourite யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சியான் விக்ரம் அவர்கள். சியான் விக்ரம் படம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே விக்ரம் அவருக்கு தனி பே ஃபேன் பேஸே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விக்ரம் அவர்கள் செலக்ட் பண்ற ஸ்கிரிப்ட் மேல எல்லாருக்குமே எப்பவுமே வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒரு சில படங்கள்ல வந்து தவறிந்தாலும் பட் முக்காவாசியான படங்கள் வந்து விக்ரம் சார் படமா நம்பி போலாம்ப்பா, அவருக்கெல்லாம் ஹேட்டர்ஸே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ விக்ரம் சாரோட தீர தீர சூரன் இந்த படம் வந்துட்டு வருது. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக வந்து ப்ரொமோஷன்ஸ் எப்பவுமே போல நடக்குது. அதில் வந்து சூரஜ் அப்படின்ற ஆக்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து சொல்றாரு. எனக்கு வந்து செட்டில் வந்து மேக்கப் மேனாக இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா விக்ரம் அவர்கள். ஏன்னா அந்தளவு வந்து ஜோவியலாக வந்து பழகுவார். எனக்கும் அவருக்கும் பயங்கரமான ஒரு கனெக்ட் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. என்ன கனெக்ட் இருக்கு அப்படின்னா, அவர் வந்துட்டு ஒரு படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்கப்போ விக்ரம் அவர்கள் வந்து படத்துல வந்து மஜா அந்த மஜா அந்த படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்கப்போ நம்மளுக்கு பிடிச்ச படமாச்சே, அந்த படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்கப்போ என்ன பண்றாருன்னா, இவரும் அப்போ வந்து இவர் ஆக்டர் ஆகல, அதனால போய் ஒரு ஆடியன்ஸா போய் அவங்க அவங்க ஒய்ஃப் எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த போட்டோவை ஒரு மெமரபுளா வச்சிருக்காரு. காலப்போக்கில் இவர் சூரஜ் என்னன்னா ஆக்டராக வந்து மாறிட்டாரு. மாறிட்டு ஒரு நாள் ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கப்ப நல்லா பயங்கரமாக தூங்கிட்டு இருக்காராம். தூங்கிட்டு இருக்கிறப்ப அங்கேருந்து ஒருத்தர் வந்து, நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன், உங்களோட ஒரு ஆட்டோகிராஃப் தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதை கேட்டது யாருன்னா விக்ரம் சார் அவர்கள். என்ன ஒரு மொமெண்ட்டாக இருக்கும்ல. மஜா படத்தில் இவர் போய் அவர்கிட்ட ஃபோட்டோ கேட்டிருக்காரு. எந்த ஈகோவுமே இல்லாமல் அவர் இவர் நடித்த படங்களை பார்த்துட்டு நான் உங்களோட ஃபேனை, நீங்கள் உங்களோட ஆட்டோகிராஃப் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டில். ஸோ அந்த மாதிரியான ஒரு மெமரியை வந்துட்டு அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் எமோஷனலாக இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து லைஃப்பில் ஒரு பயங்கரமான ஸ்ட்ரகிள் வந்துச்சு. என்ன ஸ்ட்ரகிள் வந்துச்சுன்னா, நான் ஃபினா ஃபிசிக்கலாக கொஞ்சம் டவுனாக இருந்தேன். எனக்கு கை வந்து உடஞ்சிட்டு இதுக்கப்புறம் படத்தில் நடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து வந்துச்சு. அப்போ டாக்டர் வந்து எனக்கு ஒரு வீடியோ சஜஸ்ட் பண்ணுறாரு. யார் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, விக்ரம் அவர்களோட ஒரு ஆக்சிடென்ட் அண்ட் வந்து ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ வந்து சஜஸ்ட் பண்ணுறாரு. அவராலே முடியுன்றப்போ, நம்மளோட இன்ஸ்பிரேஷனாக வச்சிருக்கிறப்போ நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீண்டும் வந்தேன், மீண்டெழுந்து வந்தேன் அப்படின்றத அவரு சொல்லலை, இந்த வீடியோ மூலயமா நான் வந்துட்டு சொல்கிறேன். ஸோ வந்துட்டு ஆல்வேஸ் வந்து எல்லாருக்கும் ஃபேவரட்டான தலைவன் வந்து விக்ரம் சார் அப்படின்றத சொல்லலாம். அண்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல எப்போவுமே வந்து இருக்கக்கூடிய டபுள் ஸ்கோர் டபுள் செஞ்சுரி அடித்த நம்மளுடைய டிராகன் படத்தோட ஹீரோ வந்து பிரதீப் ரங்கநாதன் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹிட். ஆல்ரெடி லவ் டுடே மிகப்பெரிய ஒரு நூறு நூறு கோடி, என்ன இது தொட்டதெல்லாம் நூறு கோடியா இருக்கு ஆஹா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமா இந்த டிராகன் படம் வந்து மாறிட்டு, அண்ட் வந்து சித்து ஹர்ஷத் இவங்களோட காம்பினேஷன் பயங்கரமா பிச்சு உதறிட்டு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அஸ்வந்த் மாரிமுத்து அடுத்த படம் வந்து எஸ்டிஆரோட பண்றதுக்கு தயாராகி போயிட்டாரு. கயோடு ஃபேன்ஸ்லாம் இங்கேயே இருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நிறைய ஃபேன்ஸ் பேஸும் வந்து கிரியேட் பண்ணிச்சு. இந்த படம் இருபத்தஞ்சு நாளில் நூற்றி இருபத்தஞ்சு கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கதா வந்து சொல்கிறாங்க, அஃபிஷியலாக வந்து சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஆச்சரியம்லாம் இல்லை, பிரதீப் ரங்கநாதன் கண்டிப்பாக பண்ணிடுவான்னு தெரியும். இதுக்கப்புறமும் வர படங்களில் தொடர்ந்து இதை பண்ணணும் அப்படின்றது தான் எல்லா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அண்ட் வந்து இன்னைக்கு வந்து திரைக்குறளில் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகள்லாம் வந்து நிறைய கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த வாரம் நிறைய தெரிஞ்சுக்குவோம். டாடா.